DUEL DAILY NEWS நேயர்களுக்கு வணக்கம். செய்திகள் வாசிப்பது உங்கள் டியூல். தமிழக அரசு நடத்தும் திருக்குறள் திருப்பணிகள் திட்டத்தை கம்பம் நகரில் நடத்த பாரதி தமிழ் இலக்கிய பேரவை பொறுப்பேற்றுள்ளது. தமிழக வரலாற்றில் முதன் முறையாக திருக்குறளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதற்கான பயிற்சி வகுப்புகளை நடத்த அரசு உத்தரவிட்டுள்ளது. அதன் முதல் நிகழ்வு இன்று 2/8/2025 சனிக்கிழமை மாலை 4 மணிக்கு கம்பம் கோட்டை மைதானம் மூவி பள்ளியில் நடைபெற்றுள்ளது. இந்த நிகழ்வில் ஓய்வு பெற்ற ஆசிரியர் மரியாதைக்குரிய சேது மாதவன் அவர்கள் திருவள்ளுவர் காட்டும் அறம் என்ற தலைப்பில் அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னார் சொல் என்ற 4 தலைப்பிலையும் பேசினார். இந்நிகழ்வின் அமைப்பாளரும் பாரதி தமிழ் இலக்கிய பேரவை தலைவருமான கவிஞர் பாரதன் தலைமை வகித்தார். திருக்குறள் திருப்பணிகள் குழு உறுப்பினர் தமிழாசிரியர் மரியாதைக்குரிய கண்ணன் முன்னிலை வகித்தார். தேனி மாவட்ட தமிழ் வளர்ச்சித்துறை இணை இயக்குனர் மரியாதைக்குரிய பாப்பா லட்சுமி அவர்கள் நிகழ்வை துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் சமூக சேவகரும் விவசாயிகளின் அர்ப்பணிப்பாளருமான மரியாதைக்குரிய பொன்காட்சி கண்ணன் அவர்கள் சிறப்புரையாற்றினார். இவர்களைத் தொடர்ந்து திரு தி போ சுருளிவேல் அவர்களும், திரு கவிஞர் சோமநாத பாரதி அவர்களும், திரு தவமணி கவிஞர் பஞ்சராஜா ஆகியோர் பங்கேற்றனர். மேலும் இந்த நிகழ்வை சிறப்புவிக்கும் விதமாக பள்ளி மாணவ மாணவிகளும் பொதுமக்களும் தமிழ் ஆர்வலர்களும் திரளாக பங்கேற்றனர். இந்நிகழ்வில் நேதாஜி அறக்கட்டளையின் நிறுவனர் மரியாதைக்குரிய பஞ்சராஜா அவர்கள் நன்றி உரையாற்றினார். இந்த நிகழ்வை இனி தொடர்ந்து காணலாம். செய்தியாளர் மற்றும் செய்தி வாசிப்பாளர் உங்கள் டியூல். நன்றி, வணக்கம்.
சேதுமாதவன் அவர்கள் அருமையான ஒரு ஆய்வுரையை இங்கே மிக அற்புதமான முறையிலே நிகழ்த்தி அமர்ந்திருக்கிறார். ஒரு காலத்திலே மறைந்த முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் வந்துவிட்டார், வந்துவிட்டார், வந்து கொண்டே இருக்கிறார். இது இங்கே எங்க இருப்பார்? அவரு சென்னையில பிறந்திருப்பார், இங்க கம்பத்துல இதோ வந்து விட்டார். எப்ப காலையில 4 மணி வரை ஒரு கூட்டம் உட்கார்ந்தே இருக்கும். அந்த வந்துருவாரு, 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 வந்துருவாரு. இப்பொழுது நம்முடைய துணை இயக்குனரும் வந்து கொண்டே இருக்கிறார். நல்ல ஒரு அருமையான உரையை அண்ணன் சேதுமாதவன் அவர்கள் மிகுந்த ஆழத்தோடு, அதே நேரத்தில் அவையறிந்து பாத்திரம் அறிந்து பிச்சை இடு என்று சொல்வார்கள். இந்த குழந்தைக்கு என்ன சொல்லணுமோ இவார்தான் சொல்லணும். சாந்தி தலைமை ஆசிரியர்கள் அவங்களுக்கு என்ன சொல்லணுமோ அவங்க தகுதிக்கு சொல்லணும். என் தம்பி மணிக்கு பேசணும்னா அவருடைய தகுதி தலைமை ஆசிரியர் அவருக்கு பேசணும். நிருபர் அவர் நம்ம விஜய், பஞ்சுராஜா, குமரேசன் அவங்க அப்படி இடம் பொருள் அறிந்து பேசுவது பேச்சு.
இப்பொழுது அண்ணன் அவர்கள் சாதாரண குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் வரை அனைவருமே ஏற்றுக்கொள்கின்ற வகையிலே ஒரு அருமையான செய்திகளை எல்லாம் தந்திருக்கிறார்கள். இப்பொழுது நம்முடைய அருமை அண்ணன் காத்துராஜ் அவர்கள் அநேகம் அந்த பள்ளியில் தான் அவர் ஆசிரியராக பணியாற்றியிருப்பார்.
அரவணைக்கும் தாயகமே, ஆழிசூழ் வையகமே, இயல் இசை நாடகமாம் முத்தமிழே என ஈன்ற அன்னையே, உன்னையே பணிந்து உரையை துவக்குகிறேன். இப்பொழுது.
பேசுறவங்க வரலாம் ஒவ்வொருத்தரா. இங்க பேசுனீங்கல்ல, உங்களுக்கு புத்தகம் பரிசு கொடுக்க வந்திருக்காரு. வாங்க.
சும்மா ஏறிவா, ஒண்ணும் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அம்மா நீங்க வந்து
ஒரு மாணவர்கள் நிப்பாட்டுங்க. மாணவர் நடுவில் நிப்பாட்டுங்க. ஒவ்வொருத்தரா கொடுங்க, ஒவ்வொருத்தரா. முதல் ஒரு பொண்ணு வாங்கிக்கலாம். வாங்கிட்டியா? வாங்கியா? வாங்க, அம்மா நீங்க வாங்க.
அனன்யா, அனன்யா முன்னாடி போ. பாப்பா அனன்யா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அனன்யா போடா, அனன்யா போடா. நீ வாடி.
வாங்க, 4 பேர் வாங்க. இவங்க எல்லாமே திருக்குறள் பேச்சு போட்டியில 5000, 3000, 2000, 1000 பரிசு வாங்கிய மாணவிகள்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
எல்லாம் ஒரு கைதை தரலாம் மாணவர்களுக்கு.
இங்க
இருக்கிறார். அவருக்கு வந்திருக்காரு. திருக்குறள் சம்பந்தமான பொம்மைகளையும் செய்திருக்கிறார். அம்மா முன்னால அவர் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். சதீஷ் அவரோடு அவருடைய மனைவியும் வரலாம். ஏன்னா கணவன் மனைவி இணைந்திருந்தா தான் நல்லா இருக்கும் குடும்பம். வாங்க, வள்ளுவன் தான் சொல்றான். வாங்க வாங்க, கூச்சப்படக்கூடாது. உங்க வீட்டுக்காரருக்கு ஒரு வந்து பிடிங்க, வீட்டுக்கு பிடிங்க. ஒரு கைவிட தரலாம்ல.
நாடுன்ற தலைப்பில் உருப்பசியும் ஓவாப்பிணியும் செருபகையும் சேராது ஈனது நாடு. இது 133 அதிகாரத்துக்கு இந்த துணியோட நீளம் 133 சென்டிமீட்டர். 1330 திருக்குறளுக்கு இந்த தையல் வந்து இங்கேருந்து கீழே வரைக்கும் ஒவ்வொரு தையலும் இன்னைக்கு 1330 தையல் இருக்கு. நான் கையிலே தைச்சது, முழுக்க முழுக்க கையிலே.
அவர் ஒரு ஓட்டுநர். ஓட்டுநர்.
நான் வீட்டில் அவன் மனைவி எழுதுனேன்.
133 திருக்குறள் ஐ.
ஒரு கைதட்டு தரலாம்ல, ஏன் இவ்வளவு சோம்பேறியா இருக்கீங்க?
திருக்குறள் திருப்பணி குழுவினுடைய முதல் தொடக்கம் மிக இனிதே ஆரம்பமாகி இருக்கிறது. அது நம்முடைய குழந்தைகள், வருங்கால தலைமுறைகள், தமிழ் தலைமுறைகள் இவங்கெல்லாம் பார்க்கும்போது நம்முடைய தம்பி ஒரு சுரேந்திரன் சொன்ன மாதிரி உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்கிறது. அனைவருக்கும் வாழ்த்துக்களை முதல்ல சொல்லிக்கிறேன். திருக்குறளை பற்றி சொன்னார். திருக்குறள்னா ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு திருக்குறளை நாம் உதாரணம் காட்டலாம், எந்த செயலாக இருந்தாலும். அந்த மாதிரி நான் ஒரு சின்ன ஒரு நிமிட கதையை சொல்றேன்.
கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கு முன்பு இருசக்கர வாகனம் வாங்க தகுதியான பொருளாதார சூழ்நிலையில்.
போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல சொல்றான், பாவம் மாறிட்டு உள்ள வச்சுக்காங்க. ஆனால் ஷேக்ஸ்பியர் ஒரு இலக்கியவாதி என்ற காரணத்தினால் எழுதினால்.
ஒவ்வொரு வாரமும் நிகழ்வுகள் நடக்க இருக்கிறது. இது முதல் நிகழ்ச்சி. ஒரு குறுகிய நேற்று 4:45 பிறகு திடீர் ஏற்பாட்டில் இவ்வளவு கொட்டுகிற மழையில ஏறத்தாழ 60 பேர் வந்திருக்கீங்க என்பது ஒரு மிகுந்த மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. அடுத்து இன்னும் இந்த எண்ணிக்கை கூடும், இன்னும் நிறைய மாணவர்கள் வருவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இப்பொழுது ஆமா, நீங்க பேசி அப்படியே நிறைவு பண்ணிடுங்க. நம்முடைய மண்ணுக்கு சொந்தக்காரர் யாரோ அப்படின்லாம் எதுவும் இல்லை வேணாம். அவங்க சொந்த ஊர் உண்மையிலே தேனி, திருவாரூர் மாவட்டம் உட்பட நம்முடைய தேனி உட்பட 3 மாவட்டங்கள் அவர்கள் தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய இணை இயக்குநராக பொறுப்பு வகித்து நல்ல இன்முகத்தோடு நல்ல பணியாற்றி வருகின்ற அருமைக்குரிய சகோதரி அவர்கள் இப்பொழுது இவ்வளவு சிரமத்துக்கு இடையில இன்னைக்கு பெரியகுளம், தேனி இத்தனையும் துவக்கி வைத்துவிட்டு அங்கிருந்து இங்கு வந்துவிட்டு உங்களோடு நாம் காத்திருந்தோம். இப்பொழுது இந்த உரையினை ஆற்ற.
வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் தமிழ் வளர்ச்சித்துறை சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். இன்னைக்கு கொஞ்சம் கால தாமதம் ஆயிடுச்சு. ஐயா சொன்னது மாதிரி இந்த 3 இடத்துல இன்னைக்கு ஒரே நாள் துவங்குறதுனால காலையில பெரியகுளத்துல தொடங்கி வச்சோம். இப்ப மாலை வந்து தேனியில முடிச்சுட்டு கொஞ்சம் அவசரமா தான் வந்தோம். அது கொஞ்சம் மிக்க மகிழ்ச்சியா இருந்துச்சு முன்னமே தொடங்கி நடந்துட்டு இருக்கிறதுனால. இதோட இந்த திட்டத்தோட இது பாத்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரியில வந்து ஐயா வந்து திருவள்ளுவர் சிலையை நிறுவி 25 ஆண்டுகள் ஆனதை முன்னிட்டு வெள்ளி விழா கொண்டாடணும் கன்னியாகுமரியில. போன டிசம்பர் 24ஆம் ஆண்டு லாஸ்ட் டிசம்பர் 30, 31 கொண்டாடணும். அதுல வந்து நம்ம மாண்புமிகு முதல்வர் அறிவிச்ச இது ஒரு புது அறிவிப்பு, இந்த திருக்குறள் திருப்பணிகள் அப்படின்ற ஒரு இந்த திட்டம் வந்து.
புது அறிவிப்பு. அதை செயல்படுத்துவதற்கு இது தொடர்புல தான் வந்து ஆண்டுக்கு வந்து இது வந்து 30 வாரம் நடக்கும். இது வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பாத்தீங்கன்னா ஐயா ஏற்கனவே சொல்லியிருப்பாரு, 3 தமிழ் அமைப்புகளை வச்சு இதை நடத்தணும்ன்றது எங்களோட அரசாணை. அந்த வகையில வந்து இப்ப நேற்றுக்கே தான் நாங்க வந்து மாவட்ட ஆட்சியர் தலைமையில ஒரு குழு கூடணும். 3 குழு, தேனி, பெரியகுளம், கம்பத்துல ஐயா வச்சு எல்லாம் நேற்று குழு கூடி ஒரு முடிவு பண்ணோம், 3 இடத்துல நடத்தணும்னு. இன்னைக்கு இந்த மழையிலையும் இவ்வளவு கூட்டம், இந்த திருக்குறள் திருப்பணிகள் இந்த வகுப்புக்கு இத்தனை மழையிலையும் இவ்வளவு கூட்டத்தை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இது வந்து தொடர்ந்து வந்து இதை நீங்க ஆதரவு கொடுக்கணும். ஆண்டுக்கு வந்து 30 வாரம் இது நடக்கும். தொடர்ந்து வாரந்தோறும் விடுமுறை நாளான இந்த சனிக்கிழமை நடக்கும். பிற்பகல் நடக்கும். இதே மாதிரி எல்லாம் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும்ன்றதை நான் வந்து ரொம்ப கேட்டுக்கொள்கிறேன் உங்களை. இன்னைக்கு இப்ப அனைவரும் வந்ததுக்கு வந்து எனக்கு இந்த மழையில மாணவர்கள் மற்ற உங்களை எல்லாத்தையும் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த ஆதரவை வந்து நீங்க தொடர்ந்து கொடுக்கணும் அப்படின்றது வந்துதான் எங்களோட ஒரு கோரிக்கையாகவும் நான் சொல்றேன். இந்த இடத்துல நான் பதிவு பண்றேன். வந்த அனைவருக்குமே வந்து எங்க தமிழ் வளர்ச்சித்துறை சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இணைந்து வந்திருக்கின்ற அலுவலக பணியாளர்கள், உங்கள் எல்லோருக்குமே எங்களுடைய இதன் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு நன்றி உரை சொல்லி முடிச்சிடலாம். நன்றி உரை சொல்வதற்கு கவிஞர் பஞ்சுராஜா அவர்கள், தேனி மாவட்ட வரலாற்று ஆய்வு மையத்தினுடைய மலர்ச்சி வேறாக இருக்கு. என் பேத்தி எந்திரிச்சு இப்ப சொல்லுது, தாத்தா பசிக்குது, எப்ப முடிப்பீங்க? சரி.
முதல் கட்டமாக தமிழ் வளர்ச்சித்துறை சார்பாக திருக்குறள் திருப்பணிகள் என்ற இந்த நல்லதொரு நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பு செய்த மரியாதைக்குரிய தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய தேனி மாவட்ட இணை இயக்குனர் அவர்களுக்கும், அதோடு இணைந்து இங்கே வருகை சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய தமிழ் வளர்ச்சித்துறை அலுவலர்கள் அனைவருக்கும், இந்த நிகழ்விலே பொறுப்போடும் புனிதத்தோடும் இந்த நல்லதொரு நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்ற பாரதி தமிழ் இலக்கிய பேரவை சார்ந்த மரியாதைக்குரிய தலைவர் கவிஞர் பாரதன் அவர்களுக்கும், இந்த நல்லதொரு நிகழ்விலே அறம் என்ற தலைப்பிலே சிறப்பான வள்ளுவரை பற்றிய பல அரிய தகவல்களை நகைச்சுவையாக தந்து அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய ஆசிரியர் பெருமகனார் சேதுமாதவன் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய ஆசிரியர் கண்ணன் அவர்களுக்கும், இந்த பள்ளியிலே பணிபுரிந்து சிறப்பு செய்த மரியாதைக்குரிய ஆசிரியர் தாத்தராஜ் ஐயா அவர்களுக்கும், மரியாதைக்குரிய குமரேசன் அவர்களுக்கும் இந்த ஒரு நல்லதொரு சிறப்புரை வழங்கிய மரியாதைக்குரிய காவல்துறை சார்பு ஆய்வாளர் சுரேந்திரன் அவர்களுக்கும், கவிஞர் திராவிடமணி அவர்களுக்கும், பத்திரிகை துறையிலிருந்து வருகை சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய சகோதரர் விஜய் ஜோசப் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய கோயிலாபுரம் முருகேசன் அவர்களுக்கும், டியூல் அவர்களுக்கும், இங்கு பள்ளி குழந்தைகள் சார்பாக மிக அருமையாக பேசி அமர்ந்திருக்கின்ற பள்ளி மாணவ செல்வங்கள் அனைவருக்கும், இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற பேராசிரியை காயத்ரி அவரோடு இணைந்து வந்திருக்கின்ற மரியாதைக்குரிய பொதுமக்கள் அனைவருக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை உங்களது பொற்பாதங்களை வணங்கி நன்றி தெரிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி, வணக்கம்.
1.25 வருஷமா நாங்க வரல, அடைப்பிருந்ததுனால ஒரு இப்ப இடையில மாற்றம் பண்ணியிருக்காங்க, கண்டுபிடிக்க முடியல. அதனால இப்ப வெளிச்சத்தை அப்படிங்கிற கருத்து மட்டும் கொண்டு வந்தேன். மைக் செட்லாம் இருக்கட்டும். அடுத்து வருகிற பொழுது இந்த இதெல்லாம் இல்லாம நாங்களே லைட் வசதிகள் மற்ற இன்னும் நல்ல பெரிய ஒளிபெருக்கி எல்லாமே.
உங்களை எடுக்கவே இல்லை நான். ஐயா அப்படியே எல்லாரும் ஒண்ணா நின்றுங்க. டியூலு
100 ரூபா
இருக்குது.
எல்லாமே வந்துட்டாங்க. 2 மணி வந்து 2 மணி வந்து
நிச்சயமா.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நீங்க சான்றிதழ் வாங்க மாதம் மாதம் நிகழ்வுக்கு வரணும், பேசணும், அப்படின்னா பேச்சு வரும். பேச்சு போட்டியில பேசி எனக்கு பேசாத.
சொல்லி ஆள் முன்னாடி போய் உட்காந்துட்டாப்புல. அதுதான் ஒரு இதாக இருந்துச்சு. அதான் உண்மையிலே அருமையாக அவருடைய வளர்ப்புங்கிறது நீங்கள் எடுத்துக்காட்டாக மிக ரொம்ப மகிழ்வாக உண்மையிலேயே ரொம்ப மேலும் மேலும் வளரணும். அது உண்மையிலேயே.